அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் உள்ள 36,954 நியாய விலைக் கடைகள் மூலம் 2 கோடிக்கும் அதிகமான குடும்ப அட்டைகளுக்கு அத்தியாவசிய பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்த பொருட்கள் அனைத்தையும் ரேஷன்தாரர்கள் கொண்டு வரும் பைகளில் மின் தராசு மூலம் எடையிடப்பட்டு வழங்கப்படுகிறது. ஆனால் இப்படி வழங்கப்படும் போது எடை குறைவாக இருப்பதால் பொது விநியோக திட்ட பொருட்களை பாக்கெட்டில் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக சேலம் மாவட்டம் ஸ்ரீரங்கம்பாளையத்தில் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களிடம் இருந்து வரவேற்பு கிடைக்கும் பட்சத்தில் மற்ற பகுதிகளுக்கும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தப்பட உள்ளது. அதே போல 2,80,000 குடும்பத்தினருக்கு புதிய ரேஷன் அட்டைகள் இம்மாதம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் கருவிழி பதிவு திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. பயோமெட்ரிக் முறையால் வயதானவர்களுக்கு சரிவர தங்களின் கைரேகையை பதிவு செய்ய முடியாததால் கருவிழி பதிவு திட்டம் கொண்டுவரப்பட்டது. தமிழ்நாட்டில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் கருவிழி பதிவு திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் விரல் ரேகை மின்னணு பதிவேட்டுக்கு பதிலாக கருவிழி பதிவு மூலம் ரேஷன் பொருட்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் திருப்பூர், உடுமலை உள்ளிட்ட பகுதிகளில் ரேஷன் கடைகளில் கண் கருவிழி பதிவு செய்து பொருட்கள் விநியோகம் செய்யும் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இதையடுத்து முழு நேர ரேஷன் கடைகளில் பயன்பாட்டில் உள்ளது. இந்த புதிய நடைமுறை அமலுக்கு வந்துள்ள நிலையில் புகார்கள் எதுவும் வரவில்லை என்று குடிமைப் பொருள் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.